என்னவா இருக்கீங்க நீங்க?
டெக்னிக்கல்.
எல்லாம் முடிஞ்சாச்சா? அதெல்லாம்
கம்ப்ளீட் ஆகிடுச்சு. வீடு
எவ்வளோ ஃபில் ஆயிருக்கு?
திருவள்ளூர் பார்த்தீங்கன்னா 9.
நெய்வேலி தொகுதி கேட்டேன். நான் கேட்டது தெளிவாக தான் இருக்கேன். நெய்வேலி தொகுதியில் ஒரு கட்டி முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சிருக்குல்ல, அது எத்தனை ஃபில் ஆயிருக்கு, எவ்வளோ பண்ணாமல் இருக்கு அப்படின்னு சொல்லி கலெக்டருக்கு தெரிஞ்சது உனக்கு தெரிய வேணாமா? என்ன நீ புதுசாக வந்திருக்கியா? டிரான்ஸ்ஃபர் வந்தியா? எவ்வளோ நாங்கள் இருக்க? சட்டையெல்லாம் நல்லா போடியா? உனக்கு தெரியுமா தெரியாதா? சொல்லு பண்ண. எவ்வளோ மொத்தம் அலாட்மெண்ட் எத்தனை வீடு? அதையும் பார்க்குறேன்.
கீழக்குப்பையில் பார்த்தீங்கன்னா 40 வீடு இருக்கு. காடம்புலியூரில் பார்த்தீங்கன்னா 146.
மொத்தம் டோட்டல் எத்தனை?
காடம்புலியூர் 50 வீடு, கீழக்குப்பம் வந்து 136 வீடு.
என்ன நோய் வருதுமா? நான் கேட்டதுதான் பதில் சொல்லணும். நான் என்ன கேட்டேன்? எந்தெந்த கால்நடைகளுக்கு ஆடு, மாடு, கோழி, பன்றி என்னென்ன நோய் வருதுன்னு கேட்டேனே தவிர மற்றது கேட்கல. கேட்குற கேள்விக்கு தான் பதில் சொல்லணும். எந்த இதுக்கு? என்னம்மா மெடிசன் போடுறீங்க அதுக்கு? என்னம்மா மெடிசன் என்னன்னு கேட்டேம்மா. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க? டாக்டர் தானே நீங்கள்? ஏதாவது அப்ளிகேஷன் வந்துருக்கா காலையில இருந்து உங்கள்கிட்ட? முடிச்சுட்டு பேசுவோம் சார். என்னம்மா எந்த டிபார்ட்மெண்ட்டு? என்ன இது நல்ல டிபார்ட்மெண்ட் ஒரு அப்ளிகேஷன் வந்திருக்காரு. சரி, எந்த அப்ளிகேஷன் வேணா எந்த பிரச்சனை அர்த்தம். ஏடி எங்க டிஇ வந்திருக்காரா? எங்க இங்கே தான் இருக்காரு. ஏடி இந்த ஏரியா ஏடி. இது எத்தனை மட்டன் டிவி இருக்குமா இங்கே? ஒன்று ஏதாவது ப்ரொபோசல் போயிருக்கா கவர்மெண்ட் இருக்காங்க?
தாழம்பட்டில் வந்து லேண்டு பார்த்துருக்கோம் சார்.
ஆ
64 lakhs amount அது இன்னும் ஃபண்டு வேஸ்ட் பண்ணாமல்.
ஆ.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.